சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை, ஆறாம் வளர்பிறை காலை ஆறே முக்கால் மணி வரை பூரம் விண்மீன். நாளை காலை மாலை நாலரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் எழுபத்தைந்து அரண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது திருக்குறள். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்த விண்ணும் உடலகத்துயிரும் வாரும் உள்ளழல் ஆகி நின்று தடமலர் கந்தமாலை தன்மதி பகலுமாகி மடலவிழ் கொன்றை சூடி மன்னு மாப்பாடியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில் ஆறாம் திருமுறை. ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மால் அறியாவண்ணம் நின்றானை நெடுங்களமாநகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோனாகம் கிண்டானைக் கேதாரம் மேவினானைக் கேடிலியை கிளர்புரிவாளறவோடென்பு பூண்டானை உள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. சேக்கிழார், நமிநந்தியடிகள், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், வள்ளலார், ஞானியார், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன்.
ஆறாம் திருமுறை. திருவே என் செல்வமே தேனே வானோ செழும் சுடரே செழுஞ்சுடரல் சோதிமிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனினுள்ளமே உள்ளத்தினுள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோயடையா வண்ணம் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவள்ளதி எனும் அவை மூவினமி இந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி எண்பத்தி ஒன்று. அஞ்சும் மூன்றும் அஞ்சு அக்கராதி ஏதேனும் நின் வஞ்சம் மறுத்து ஓது என்றுந்தீவர மனம் இட்ட மான ஒன்று உந்தீவர. சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள்தான் நிலைத்திட எம் மகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தையர் தெளிபுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.